உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. லூக்கா 2ஆம் அதிகாரம் 14வது வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிலே 4 பேர் சிறப்பாக பாடல் பாடுறாங்க. அன்னை மரியா பாடுறாங்க, சகரியா பாடுறாரு, வான தூதர்கள் பாடுறாங்க, மேய்ப்பர்கள் பாடுறாங்க. இப்படி இந்த பாடல்கள் எல்லாரும் சிறந்து அவரை, அந்த குழந்தையை எல்லோரும் வந்து பார்க்கிறவர்கள் பாடல்களை பாடி அந்த குழந்தையை மகிமை சேர்க்கிறாங்க. இந்த பாட்டு பாடும்போது என்ன நடக்குது அப்படின்னா, இந்த நம்முடைய நுரையீரலுக்கு அவ்வளோ நல்லதான். அதாவது விரிந்து கொடுக்குமா, நமக்கு சுவாசம் நல்லா கிடைக்கும். அப்புறம் வந்து இந்த நுரையீரலுக்கு போகிற அந்த ரத்த ஓட்டங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாய் அது ஃபங்க்ஷன் ஆகுமா. அப்புறம் ஆயுசு பெருகுமா, மனசுல பாரமெல்லாம் இல்லாமல் சோர்வுகள் எல்லாம் நீங்க பெற்று மனசு லகுவாக இருக்குமா. அப்போ லேசாக இருக்கும், எந்த கஷ்டமும் இருக்காது. இந்த பாடல்கள் பாடுறதுனால நமக்கே ஒரு புத்துணர்ச்சி, சந்தோஷம் பிறக்குமா. அப்போ ஒரு பாட்டு பாடும்போது இவ்வளோ விஷயங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, இவ்வளோ காரியங்கள் இருக்கு இல்லையா? அப்போ இந்த பாடல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அன்னைக்கு பாருங்க, இந்த தூதர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் எல்லாரும் மகிழ்ந்து பாடும்போது அந்த தூதர்களால் அங்கே விண்ணகத்தை உட்கார முடியல, அவங்களால் இருக்க முடியல. அதாவது இந்த மண்ணகம் விண்ணகமாக மாறி போகிறது. எல்லாரும் இறங்கி கீழே வந்துட்டாங்க. தூதர்கள் வந்து பாடுறாங்க, அப்படியே பறந்து தன்னுடைய ரெக்கைகளை பெரித்து கொண்டு அவர் பாடுறாங்க, உன்னதத்திலே கடவுளுக்கு மாட்சிமை, அப்போ கடவுளுக்கு மகிமை. அப்போ எல்லா நம்ம செய்கிற அத்தனைக்கும் காரணத்துக்கு கடவுள் தான் காரணம். அவருக்கு தான் அத்தனை மகிமையும் மாட்சிமையும் சென்று சேர வேண்டும். அப்போ உன்னதத்துக்கு கடவுளுக்கு மகிமை, பூமியில என்ன நடக்குது? சமாதானம். அப்போ இந்த அதுவரையிலும் சமாதானம் அற்றிருந்த ஒரு நிலைமை இந்த பூமியிலே. மக்கள் ஒருவரை ஒருவர் அவர்கள் விரோதங்களை பாராட்டி கொண்டு பிளவுகளும் போர்களும் அங்கே கொலைகளும் கொள்ளைகளும் நடைபெற்று வருகிற அந்த வன்முறை இருந்த சூழலிலே இந்த குழந்தை இயேசு பிறந்ததினாலே அந்த இடத்திலே பூமியிலே சமாதானம் கிடைக்கும். அப்ப யாரெல்லாம் அமைதி இழந்திருக்கிறார்களோ எல்லோருக்கும் அமைதி கொடுப்பதற்காகவே என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னாரே, அந்த சமாதான காரணர் பிறந்திருக்கிறார். அடுத்ததாக மனிதர் மேல் பிரியம் உண்டாகும். அப்ப இயேசு பிறந்ததுனால் என்ன நடக்குதா, மனிதர் ஒருவர் மேல் ஒருவர் அன்பு காட்ட வேண்டும். இந்த அன்பு காட்டுவதற்காகத்தான் இயேசு பிறந்தார். அன்பே உருவானவர் என்ப அன்பாலே வாழ்வை வென்றவர். இப்படிப்பட்ட ஆண்டவர் அவருடைய பிறப்பினாலே இந்த பூமியிலே அமைதியை கொண்டு வருவது மட்டுமல்ல, அன்பை விதைக்கிறவராக இருக்கிறார். அப்ப இயேசு நம் மீது அன்பு பாரார், கடவுள் நம் மீது அன்பு வைத்தார், அவருடைய மகனை நமக்காக கொடுத்தார். அப்ப இயேசு நம் மீது அன்பு வைத்தார், அவருடைய உயிர் துறந்து நம்மை மீட்டார். அப்ப இயேசுவின் அன்பு எவ்வளவு மகத்துவமானது, பெரியது. அப்படி என்றால் கடவுள் நம் மீது இரக்கம் வைத்திருக்கிறார். இயேசு அதை செயல்படுத்தி காட்டினார். நாமும் ஒருவரோடு ஒருவர் அன்பு உள்ளம் பாராட்டி நாம் நடக்கும்பொழுது கடவுள் உண்மையிலேயே நம்முடைய எல்லா காரியம் நினைத்த கடவுள் மகிமை சேரும். ஆகவே எல்லா துதியும் எல்லா மாட்சிமையும் கடவுள் ஒருவருக்கே சென்று சேரட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எந்நாளும் உம்மை துதி பாடுவதை நீர் விரும்புகிறீர். ஆண்டவரே, பாடல்களால் நாங்கள் உம்மை போற்ற நீர் கிருபை தாரும். இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.